வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஆல்டோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், செகண்ட் ஓனர், ஒன்று அறுபத்தி ஒம்பது, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு சொல்லியிருக்காங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பெட்ரோல் மட்டும்தான். இந்த வண்டியோட விலை பார்த்திங்கன்னா ஒன்று நாற்பத்தி அஞ்சு கேட்குறாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எஃப்சி இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டி வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். Thank you. இதுபோல் இன்னும் நிறைய வண்டிகள் நம்மிடம் இருக்குது. வேண்டுபவர்கள் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you so much.